பாருங்க, நண்பர்கள் இருக்கும்ல, நண்பர்கள் எப்படி இருக்கணுங்கிறத காந்தி ஒரு அருமையான செய்தி சொல்றாரு. ஒன்பது மாதிரி இருக்கணுங்கிற. நண்பர்கள் ஒன்பது மாதிரி இருக்கணும், எட்டு மாதிரி இருக்கப்படாதுங்கிற. ஒன்பது மாதிரி இருக்கணும், எட்டு மாதிரி இருக்க. இதோட சொல்லி முடிச்சிடுறேன். ஒன்பது கிட்ட என்ன ஒரு குணம்? ஒன்பதாம் நம்பர் இருக்க, அத எத்தனை ஒன்பது வேணாலும் சேருங்க. ஒன்பதோட இன்னொரு ஒன்பது சேருங்க, பதினெட்டு. அதை கூட்டி பாருங்க, ஒன்று எட்டு ஒன்பது. இன்னொரு ஒன்பது சேருங்க, இருபத்தி ஏழு. ரெண்டுல ரெண்டும் எத்தனை ஒன்பது சேர்ந்தாலும் ஒன்பதாவே இருக்கும். எத்தனை ஆண்டு காலம் பழகினாலும் நண்பர்கள் ஒரே மாதிரி இருக்கணும். அது அந்த ஒன்பது காட்டுதுன்னு. அந்த ஒன்பது கிட்ட இன்னொரு குணம் இருக்குன்னு காந்தி சொல்றார். ஒன்பதாம் நம்பர் கிட்ட ஒன்பது கூட எது சேருதோ அதை வாழ வைத்துட்டு ஒன்பது மறைஞ்சிரும். இப்ப இப்படி பாருங்க, ஒன்பதோட நாலு சேருங்க, ஒன்பது நாலு பதிமூணு. கூட்டி பாருங்க, நாலு வரும். ஒன்பது போயிட்டு சேர்ந்த நாளை வாழ வச்சுட்டு இருந்த ஒன்பது மறைந்து விட்டது. தன்னை இழந்தாவது நண்பனை வாழ வைக்கணுங்கிறத அந்த ஒன்பதாம் நம்பர் காட்டுது. எட்டு மாதிரி இருக்கப்படாதுன்னார்ல, ஏன் எட்டு மாதிரி இருக்கப்படாதுன்னா, எட்டு இருக்கு பாருங்க, சேர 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 குறைஞ்சிக்கிட்டே வரும். ரெண்டு எட்டை சேர்த்து பாருங்க பதினாறு, கூட்டி பாருங்க ஏழு வரும். இன்னொரு எட்டு சேர்த்து பாருங்க இருபத்தி நாலு, ஆறு வரும். இன்னொரு எட்டு சேர்த்து பாருங்க முப்பத்தி ரெண்டு, அஞ்சு வந்துடும். இப்படி ஒண்ணு ஒண்ணா குறைஞ்சிக்கிட்டே வரும். நட்பு நாளாக ஆக குறையக்கூடாது, ஒரே மாதிரி இருக்கு. தலைநாள் போன்ற அன்பின் அண்ணா. ஆரம்பத்துல எப்படி பழகுனானோ அப்படிதான் பழகுறான்.